வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மீண்டும் ஒரு பெரிய காமெடின்னு சொல்கிறதா என்ன சொல்கிறதுன்னு தெரியல. மோடி அவர்களுடைய பேச்சு ஹாஜிபூர், அதாவது பீகாரில் இன்னைக்கு நடந்த ரேலியில் பங்கேற்ற பிரதமர் மறுபடியும் ஒரு பரபரப்பை பற்ற வைத்திருக்காரு. 22,000 கோடி 700 சிறிய வாகனம் பணத்தை அள்ளி கொண்டு போகிறாங்களாம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை இடியுடைய செயல்பாடு கடந்த 10 வருடங்களில் சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. இடி தான் எப்படி இந்த அரசின் உயிர் நாடிங்கிற அளவுக்கு பேச்சு பேசுகிறாரு. ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 35 லட்ச ரூபா தான் இடி ரெக்கவரி பண்ணியிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்களாம். ஆனால் ஐயா மோடி வந்ததுக்கு அப்புறம் 22,000 கோடி கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்தியா ஏன் ஏழ்மை நாடாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு 1000 பேர் 1000 காரணம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ மோடி சரியாக நடத்தலை, நம்மளுடைய உள்நாட்டு கொள்கை சரியில்லை, WTOவில் வரி இல்லாத வர்த்தகத்துக்கு கையெழுத்து போட்டோம், பணவீக்கம் நிறைய ஆகி போச்சு, இவருக்கு ஆளவே தெரில, நிர்மலா சீதாராமனுக்கு நிதி மேலாண்மைனா என்னன்னே தெரியல, இப்படி பலவிதமான விமர்சனங்கள் வந்துட்டு இருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மோடி அவர்களுக்கு புதிய ஒரு ஐடியா இந்த 4வது கட்ட தேர்தல் நடக்கும்போது வந்திருக்கு. இந்தியா ஏழ்மை நாடாக இருப்பதற்கு காரணம் அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்றார். இவ்வளோ நாளாக சொல்லாத விஷயத்தை சொல்றார். அப்படிதான் எழுதுறாங்க இன்ஸ்டாகிராம்லாம் ஒரே பறக்குது பீகாரில். என்னன்னா, பணக்காரர்கள் வீட்டில் நிறையா பணம் இருக்கான், அந்த பணம் இருக்கிறதுனால தான் இங்கே ஏழைகள் அதிகமாகிறார்கள் அப்படிங்கிற ஒரு அரிய கருத்தை, யாருக்கும் தெரியாத கருத்தை, மிக புத்திசாலித்தனமான கருத்தை அவர் ரொம்ப சீரியஸாக சொல்கிறார். இன்னும் குறிப்பாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் அந்த பணத்தை எல்லாம் கைப்பற்றி இந்தியாவை வல்லரசாக்கணும்னு அவர் நினைக்கிறார். ஆனால் நீங்கள் தேவையில்லாமல் இடியை குறை சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறார். டக்குன்னு நமக்கு ஒரு சந்தேகம், என்னங்க நீங்கள் தான் ஒரே நாளில் நோட்டெலாம் செல்லாதுன்னு சொல்லி கருப்பு பணத்தை ஒழிச்சிட்டேன்னு சொன்னீங்க, அப்போ இந்த பணம் யாருது? ஒன்று. அப்போ இவ்வளோ அதிகமாக பணம் வச்சுருக்காங்களே, அப்போ இவங்கெல்லாம் பணத்தை மாற்றி வச்சுருக்காங்களா? எழக்கூடிய ஏன்னா 700 சிறிய டிராக்டரில், சிறிய வாகனத்தில் அந்த 22,000 கோடி கொண்டு வரலாங்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பழைய காலத்தில் இந்த மந்திரவாதி கதை இருக்கும்ல, அது நிறையா படிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் பேசுகிறதெல்லாம் பாருங்களேன், இல்லாத ஒன்று அப்படியே பிரமிப்பாக சொல்கிறார். ராமர் கோயிலை பூட்டிடுவாங்க இன்றைக்கும் சொல்லியிருக்கார். அதாவது ராமர் கோயிலை அவர் கட்டிட்டாராம், அதை இங்கே ராஷ்ட்ரிய ஜனதா தளமும் நம்ம காங்கிரஸ் எதுக்குது, என் உயிர் உள்ள வரை முஸ்லீம்களுக்கு அந்த இடஒதுக்கீடு நான் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். தொடர்ந்து அந்த முஸ்லீம் அப்படிங்கிறத தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காரு. ஏன் அது இதே மேட்ரு கார்னர் பண்ண ஒரு யாராவது சொன்னாங்களா, ஏங்க இந்த மாதிரி பேசுனீங்கன்னா ஒட்டுமொத்த இந்துக்களும் திரளுவாங்கன்னு சொன்னாரா? நமக்கு புரியல, ஏன் இதை பேசிகிட்டு இருக்காரு? கொஞ்சம் வெளிப்படையாக நீங்கள் பாருங்களேன். இதை பார்க்கக்கூடியவங்க நீங்கள் பிஜேபியாக கூட இருக்கலாம். நீங்கள் ஒரு விஷயம் சொல்லுங்களேன். அதாவது இந்த பணம், அதாவது பணக்காரங்க பணம் வச்சுருக்காங்க, அரசியல்வாதிகிட்ட பணம் வச்சுருக்காங்க, எல்லா கட்சியிலும் தான் வச்சுருக்காங்க. அது எப்படிங்க பிஜேபியில் மற்றவங்ககிட்ட மட்டும் நான் எடுக்கிறேன் அப்படிங்கிறது சரியான ஒரு அணுகுமுறையாக? ஒன்று, ஒரு கணக்காட்டுறதுக்காக ஒரு 4-5 பேராவது நீங்கள் பண்ணியிருக்கணும், ரைட், ஒன்று. ரெண்டாவது விஷயம், நீங்கள் இப்போ தேஜஸ்வி என்ன சொல்கிறாரு, அவர் ஒரு வீடியோ போடுறாரு. என்னென்னா, கருப்பு பணத்தை ஒழிக்கிறோம், இந்தியாவில் கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்கு மோடியோடைய யோசனை, அதாவது என்னென்னா யாருக்கும் தெரியாதான், கடைசி நேரத்தில் நைட்டு வந்து டக்குன்னு இன்னும் இப்போவே செல்லாதுன்னு அறிவிச்சிருவார். ஏன்னா நீங்கள் மாற்ற முடியாது பாருங்கள், அந்த அளவுக்கு ஒரு புத்திசாலி. நிறைய பேர் கள்ள நோட்டு இந்த 1000 500 வச்சுருக்கவங்களாம் போச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்போவே நிறைய பேர் சொன்னாங்க, இல்லைங்க பிஜேபி ஆளுங்களாம் நிறையா தெரியும், முதலே மாற்றிட்டாங்கய்யா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ திடீர்னு வந்து பணம் இருக்குன்னா அந்த கள்ளப்பணம் ஒழிஞ்சதா இல்லையா? ஒன்று. அதானி அம்பானி ரெண்டு பேரும் லாரி லாரியாக ராகுலுக்கு பணம் கொடுத்தாங்கன்னு சொல்கிறார். ராகுல் சொல்கிறார், ஐயா நீங்கள் இடியை வந்து காங்கிரஸ் ஆஃபீஸ்க்கு அனுப்புங்க, எங்ககிட்டையும் விசாரிங்க, அதானிகிட்டையும் விசாரிங்க. அதுக்கப்புறம் இதை பற்றி பேச்சே இல்லை. அதாவது ஒரு பேச்சவர் ஆரம்பிக்கிறாருங்க, ஆரம்பித்து ஏதாவது எதிர்த்து ஒருத்தர் கேள்வி கேட்டால் அதை பற்றி பேசுகிறதே இல்லை. அது என்ன நடைமுறை? நீங்கள் தான் ஒரு மேட்ரு ஆரம்பிக்கிறீங்க. இப்படி நம்ம ஏகே அந்தோணி அவர்கள் வந்து பாகிஸ்தானை பற்றி பேசுனதுன்னு ஒன்று ஆரம்பிச்சிங்க, அதுக்கு கவுண்டர் கொடுத்தோன்னே அதை பற்றி நீங்கள் பேசுகிறது இல்லை. சரிங்க, பிரிஞ்சு பூஷன் ஆரம்பிச்சிங்க, உடனே நிர்மலா சீதாராமன் வராங்க, எப்படி நீங்கள் சொல்லலாம், ஒரு பிஜேபி தொண்டர் அவருடைய பையனை நிற்க வைக்கிறோம், எப்படி நீங்கள் சொல்லலாம், அவருடைய அர்ப்பணிப்பு தெரியுமா உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. இன்னொரு அருமையான ஒரு வார்த்தை சொன்னாங்க, அவர் மீறி சார்ஜ் ஷீட் கூட போடலன்னாங்க. அவங்க சொல்லி ரெண்டாவது நாள் சார்ஜ் ஷீட் போட்டாங்க. அவங்க பையனுக்கு போய் சீட் கொடுத்துட்டீங்க. இப்போ நீங்கள் சொன்னது சரியா இல்லையா? ஆனால் இப்போ விளக்கம் கேட்டால் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இல்லைங்க சார்ஜ் ஷீட் போடுறதுக்கு முன்னாடியே நாங்கள் கொடுத்துட்டோம். அப்புறம் நம்ம சொல்ல வேண்டியது இல்லைம்மா, சார்ஜ் ஷீட் ஏன் போடலைன்னா அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், டெல்லியில் இருக்க காவல்துறை அதிகாரிகளுங்க, அவங்க வந்து உள்துறை அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆனால் அவங்களே போன தடவை என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இவர் மேலே புகார் சொல்லணும், முகாந்திரம் இருக்குன்னு தானம்மா சொன்னாங்கன்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பேரிடர் நிவாரண நிதி அப்படிங்கிறது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வருஷ வருஷம் அந்த பேரிடர் நடக்குதோ இல்லையோ கொடுப்பாங்க. ஆனால் அதையும் தாண்டி பெரிய வெள்ள பேதிப்பு, இயற்கை சீற்றம் வந்தால் அரசாங்கம் பணம் கேட்கும், அவங்க கொடுக்கணும். ஏன்னா தமிழ்நாடு உட்பட எல்லா மாநிலங்களும் பெரிய ஜிஎஸ்டி வருவாயை சென்ட்ரலுக்கு கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு பிஜேபி சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, காங்கிரஸ் ஆட்சியில் அது பண்ணல. நம்ம என்ன கேட்குறோம், காங்கிரஸ் ஆட்சியில் 18% இந்த மாதிரி ஜிஎஸ்டிக்கு வரி விதித்ததா? குறிப்பாக சொல்கிறோம் அரிசி, இந்த செத்து போனவங்க இருக்காங்கல்ல ஐஸ் கட்டி, அதுக்கு அப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்த உபகரணத்துக்கு அதுக்கு 18%, அப்புறம் காருக்கெல்லாம் பார்த்தா குறைப்பீங்க, அப்புறம் 16 லட்சம் கோடி வராக்கடன் பண்ணுவீங்க. இதை மக்கள் எப்படி எடுத்துக்குவாங்க? நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி இந்த தடவை தேர்தலில் ஒரு நல்ல விஷயம் நடந்தது என்னென்னா, எல்லாத்த விட நல்ல விஷயம் ஒன்று என்னென்னா, இவங்க இந்தியா கூட்டணி வராது வராது வராதுன்னு கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டு அவங்க வந்துட்டாங்க ஒன்று. அதுக்கப்புறம் வந்து தேவையில்லாமல் போய் பதட்டத்தில் கெஜ்ரிவாலை உள்ளே வச்சது முதல் தப்பு. ரெண்டாவது தப்பு ஹேமந்த் சோரனை போய் கை வச்சது ரெண்டாவது தப்பு. தேர்தல் நடந்து நடைமுறை அமலுக்கு வந்த பிறகு நிறையா மினிஸ்டர் வீட்டில் போய் ரெய்டு நடத்துகிறேன்னு ஈடி போய் அவங்க மேலே சார்ஜ் ஷீட் போடுறது மூணாவது தப்பு. அப்புறம் பிரதமர் வந்து ஒரு விஷயத்தை வச்சு பேசாமல் முதல் நாள் முஸ்லீம்ங்கிறது, அடுத்த நாள் பாகிஸ்தான்ங்கிறது, அடுத்த நாள் விவசாயிகள்ங்கிறது, அடுத்த நாள் இது நாங்கள் வந்து இங்கேருந்து இது என்னமோ சொன்ன அட்டாக் பாகிஸ்தானில் போய் வந்து தீவிரவாதிகளை அடித்து கொண்டு வருவோன்ட்டு ராஜ்நாத் சிங் சொல்கிறாரு. திடீர்னு முஸ்லீம்னு வேறு ஆரம்பித்தார், அதுக்கப்புறம் ராமர்னு ஆரம்பித்தார். மக்களுக்கே ஒன்றும் புரியல, என்னங்க ஏதோ ஒரு மேட்ரு பேசுங்க, எல்லாத்தையும் மாற்றி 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 பேசிகிட்டு இருக்கீங்க. ரேவண்ணா பிரச்சனை வரும்போது காங்கிரஸ் தான் காரணம்ட்டார். அப்புறம் 370 பயன்படுத்தியது சூப்பர் அப்படிங்கிறாரு. அப்புறம் என்னுடைய அதாவது என்னென்னா நான் வந்து என்கிட்ட சைக்கிள் கூட இல்லைங்கிறார். நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள், யாராவது ஒரு வாக்காளர் ஐயா என்கிட்ட சைக்கிள் இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியோ இல்லை ஸ்டாலினோ இல்லை தமிழ்நாட்டில் சீமான் கீமான் யார் வேணால் அவங்க யாராவது ஒருத்தர் சொன்னால் மக்கள் நம்புவாங்களா? இதை நம்புவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சீரியஸாக சொல்கிறாரு. அதுக்கு ஒரு 10 ஜிக்கள் ஆமாங்கும் போது நம்ம என்ன யோசிக்கிறது, சரி ஏதோ அவங்க ஒரு கற்பனை உலகத்தில் இருக்காங்க, அவங்கள போய் நம்ம என்ன பண்ண முடியும்? நமக்கு என்ன பயம்னா, சப்போஸ் நாளை இந்தியா, நிறைய பேர் சொல்கிறாங்க இந்தியா கூட்டணி ஜெயிச்சா கூட மோடி ஒத்துக்க மாட்டார், அதெல்லாம் முடியாது, நான் பிரதமர் விட்டு விலக மாட்டாங்க, நான் ஜெயிச்சிட்டேங்க அப்படின்னு ஏன் சொல்ல மாட்டார் அப்படிங்கிற லெவலுக்கு போயிட்டு இருக்குது. இன்றைக்கி எல்லா ஊடகங்களும் பெரும்பாலும் இன்னைக்கு ஓரளவுக்கு நடுநிலை ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு மேலே இந்தியா கூட்டணி வருதுன்னு. இந்த மாதிரியான பேச்சை மக்கள் கிண்டல் பண்ணுவாங்களா, கிண்டல் பண்ண மாட்டாங்களா? ஆட்சியிலேருந்து 10 வருஷம் ஆகி திடீர்னு வந்து இடி மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட்டே இல்லைங்கிறீங்களே, இடிக்கு உச்சநீதிமன்றம் எவ்வளோ குட்டு வச்சதுங்கிறத மறந்துட்டு பேசுகிறீங்களா? இதை எனக்கு புரியல. 700 டிராக்டர் 22,000 கோடினா இது மெட்டீரியல் ஆகுமாங்க மக்கள்கிட்ட? இது மக்கள்கிட்ட வந்து ஈடினா ஒரு கோபம் இருக்குது உண்மையிலேயே. நிறைய பேர் இவங்க பிஜேபியில் அனுப்ப மாட்டாங்க, மற்ற கட்சிக்காரங்களுக்கு அனுப்புகிறாங்கன்னு ஒரு கோபம் இருக்கும்போது இந்த பேச்சை பேசுகிறாருன்னா வெளி உலகம் அவருக்கு தெரியல, அவர் ஒரு கற்பனை உலகத்தில் இருக்கார். அந்த மீம்ஸ் கீம்ஸ் பற்றிலாம் அவருக்கு பெருசாக தெரியல. இன்னொன்று, மோடி அவர்கள்ட்ட போய் ஐயா நீங்கள் பேசுகிறது தப்புன்னு யாரும் சொல்கிற நிலைமையில் இல்லை. அதனால் அவர் என்ன நினச்சிக்கிறாரு, நம்ம பேசினா எது பேசினாலும் மக்கள் ஓட்டு போடுவாங்க சொல்லுவார். நான் மட்டும் அடுத்த ஆட்சிக்கு வந்துட்டேன்னா அமெரிக்கா கிமெரிக்கா எல்லாத்தையும் பிடிச்சி நம்ம ஒரு பெரிய ராஜ்யம் ஆயிடலான்னு சொன்னால் கூட மக்கள் நம்புவாங்க நினைக்கிறார் பொழுது. நினப்பு தான் பொழப்ப கெடுக்குதும்பாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.